அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பை பல கிரகநிலைகள் மிக அற்புதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சூரியனும் தனது சொந்த நட்சத்திரத்தில் ராகு மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாளில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த வேலையை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் பத்தாம் இடத்தின் அதிபதியான சூரியன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். மேலும் இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மூன்று கிரகநிலைகள் இணைந்து மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக கூடிய மிக சிறப்பான வாய்ப்பை இந்த மூன்று கிரகநிலைகள் ஏற்படுத்துகின்றன. நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் உத்தியோக ரீதியான மிக சிறப்பான வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் காரிய வெற்றி எளிதில் கிடைக்கும். சூரியனின் ஆட்சி பலத்தால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதோடு சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வித்யாகாரகரான புதனும் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் மிக நுட்பமாக அறிவாற்றலை பயன்படுத்துவதோடு தொழில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல் எதுவாக இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேதுவும் பத்தில் இருப்பது பல வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ராகு மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியான அச்சம் விலகும், எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் விலகும். எதை செய்தாலும் தெளிவான மனநிலையுடன் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். தெல்ல தெளிவாக செயல்படுவதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்கள் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை மேற்கொண்டு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மூன்று கிரகநிலைகள் பத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய நான்கில் பதிக்கின்றன. எனவே நான்காம் இடத்தில் மிக வலுவாக தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வரக்கூடிய ராகு ஆதாயம் நிறைந்த வகையில் பல சுப நிகழ்வுகளை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயம் அதிகரிக்கும், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். ராகுவின் அமைப்பால் வளர்ச்சி பாதையில் பயணிப்பதோடு மட்டுமல்லாது தாய் வழி உறவு முறைகளிடம் இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தாய் வழி உறவுகளுக்கிடையே ஒற்றுமை வலுப்பெறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல மனக்கசப்புகள் இந்த தருணத்தில் விலகி உறவு வலுப்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. ராசியின் நாதர் லாபத்தை வலுப்படுத்துவதால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உறுதியாகவே விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய புதிய முயற்சி சிறு முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது லாபத்தில் ராசியின் நாதர் இருப்பதால் இந்த வேளையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. சரியாக நுட்பமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சக ராசிக்காரர்கள் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நல்ல வளர்ச்சி உண்டு. அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள், வருமானத்தையும் பொருளாதார ரீதியான உயர்வையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகும். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கனக்கச்சிதமாகவும் எளிதில் கைகூடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க இருக்கிறது. நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாக மாறும் தருணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பல பணிகளில் நிச்சயமாக சுக்கிரன் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அடிக்கப் போவது ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத உபரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைகிறது. சனி மிகவும் வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறார். எனவே புதிதாக பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். குறிப்பாக நீதிமன்ற வழக்குகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தும் விலகுவதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் தோஷமற்றவராக இருக்கிறார். எனவே பெரிய அளவில் குரு பகவானால் சிரமம் இல்லை என்பதை காட்டிலும் அவரிடம் இருந்து நன்மை வருவதை காட்டிலும் சிரமம் இல்லை என்பது மிக சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் தனது சொந்த நட்சத்திரத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளை குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். பௌர்ணமியில் மிக வலுவாக முழு நிலவாக வலம் வரப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் அற்புதமான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.